Let the world hear his word.
ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனம். டாக் சோல்ஜர்ஸ் எனப்படும் பழங்குடி போர் வீரர்கள் தங்களுடைய சீருடையோடு மிக நீண்ட தோலால் செய்யப்பட்ட ஈட்டி உறையை இணைத்திருப்பார்கள். போரின் போது அந்த உறையில் இருக்கும் ஈட்டியை தரையிலே குத்தி தாங்கள் நிறுத்தப்பட்ட அதே இடத்தில் ஒன்று தான் சாகும் வரை அல்லது போரிட்டு ஜெயம் பெறும் வரை நிற்க வேண்டும். அந்த இடத்தில்தான் முடிவு வரை அந்த போர் வீரன் நிற்பான். ஆம் பிரியமானவர்களே, நாமும் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையில் எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். நம்முடைய பிரயாசம் ஒருபோதும் வீண் போகாது என்று வேதம் கூறுகிறது. தானியேலின் நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று பேரும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்தனர். என்னவென்றால், நாகசுரம், கின்னரம், வீணை போன்ற வாத்திய கருவிகள் வாசிக்கப்படும் போது நேபுகாத் நேச்சார் நிறுத்தின பொற்சிலையை அனைவரும் தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்ற கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. தவறும் பட்சத்தில் அக்கினி சூளைக்குள்ளே போடப்படுவார்கள் என்று தண்டனையும் அறிவிக்கப்பட்டது. தானியேலின் நண்பர்கள் மூன்று பேரும் யெகோவா தேவனை தவிர வேறு யாரையும் எதையும் தாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம் என்று தைரியமாய் நின்றார்கள். வாத்திய கருவிகள் வாசிக்கப்பட்ட போது தேசத்தின் ஜனங்கள் அந்த சிலையை தாழ விழுந்து வணங்கினார்கள். இவர்கள் மூவரும் அந்த சிலையை வணங்காமல் நின்றதால் அக்கினி சூளைக்குள்ளே போடப்படுவார்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. சூளை ஏழு மடங்கு அதிகமாக சூடாக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் மூவரும் ராஜாவிடம், நேபுகாத் நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதுமில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதுமில்லை என்பது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்று உறுதியாய் சொல்லி அசையாமல் நின்றார்கள். எனவே சூளைக்குள்ளே போடப்பட்டார்கள். இவர்கள் உறுதியை பார்த்த தேவன் அவர்களை பாதுகாக்க தூதனை அனுப்பினார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தேவன் அவர்களை பாதுகாத்தார். அவர்கள் சரீரங்கள் மேல் அக்கினி பலன் செய்யவில்லை, அவர்களுடைய முடி கருகவில்லை, அக்கினியின் மணம் கூட அவர்கள் மேல் வீசவில்லை. இதை பார்த்த நேபுகாத் நேச்சார் உடனே, இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்றான். ஆம் பிரியமானவர்களே, நாம் அசையாதவர்களும் உறுதிப்பட்டவர்களுமாய் கர்த்தருடைய நாமத்தில் உறுதியாய் நின்றால் நிச்சயம் நாம் படுகிற பிரயாசங்கள் விருதாவாய் போகாது. தேவனுடைய நாமம் மகிமைப்படும். God bless you. Have a good day.